இக்காலத்து பாடுகள் பின்வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல. ஏசப்பா சிலுவையில் பட்ட பாடு ரொம்ப பெருசு. சொல்லுங்க, சிலுவையில் பட்ட பாடு ரொம்ப பெருசு தான். அவர் இந்த பூமியில வாழ்ந்தப்ப பட்ட பாடுகள் பெருசு. ஆனா அவர் இன்னைக்கு நித்திய நித்தியமா பிதாவுடைய வலது வருஷத்துல இருக்கிறார் பாருங்க, உன்னதத்துல. அது ரொம்ப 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 பெருசு. கையை தட்டி கையை தட்டி. இக்காலத்து பாடுகள் பின்வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல. உங்களை சுத்தி இருக்கிற ஆயிரம் பேசலாம், நீ உருப்பட மாட்ட, நீ வளர மாட்ட, நீ எப்படி முன்னேறன்னு பார்க்கலாம்னு சொல்லலாம். இக்காலத்து பாடுகள், இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிற கடன் பிரச்சனை, இன்னைக்கு அனுபவிக்கிற ஆமீன் பண பிரச்சனை, இன்னைக்கு அனுபவிக்கிற பாவ பிரச்சனை, இன்னைக்கு அனுபவிக்கிற உங்க குடும்ப பிரச்சனை, உங்க சரீர பிரச்சனை, இவைகள் எதுவும் பிற்காலத்தில் கர்த்தர் உங்களை அவைகள் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து உங்களை ரட்சித்து ஒரு உன்னதமான உன்னதத்தில் அவர் உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில உட்கார வச்சிருக்கிறார். அது அப்படியே ஆத்மாவும் சரீரத்திலும் பரவி ஆமேன் நீங்க எல்லா ரீதியிலும் ஆமீன் அவருடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்துருக்கிற அந்த இடத்துல வாழ்வீங்க பாருங்க. ஆமீன். இந்த பூமியில பரலோக வாழ்க்கையை வாழ்வீங்க பாருங்க. அதுதான் உயர்வானது, அதுதான் சிறந்தது. நித்தியம் நித்தியமாய் அவரோடு கூட வாழ்றீங்க பாருங்க, அதுதான் சிறந்தது. இன்னைக்கு இந்த ஊர் உலகத்துல பணம் இருக்கலாம், காசு இருக்கலாம், புகழ் இருக்கலாம். அவங்களுக்கு கூட நம்மளை பார்க்கும்போது ஒரு மாதிரியா தெரியும், ஐயோ பாவம் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க இல்லையா அப்படிம்பாங்க. நம்மளுடைய சாப்பாடுகள், நம்முடைய ட்ரெஸ்ஸிங்ஸு, நம்மளுடைய வா வாகனங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்ககிட்ட பெருசு பெருசாக இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கஷ்டம்தான் படுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒன்று சார், நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய பணக்காரன்ட்டு இல்லாதது என்கிட்ட இருக்குது. ஆ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சர்ச்சில் போய் உட்கார்ந்தாதான் ஆண்டவர் அறிஞ்சிட்டு வர முடியும். நான் அப்படி கிடையாது, நான் அநேகருக்கு ஆண்டவர் அறிவிக்கிறவன். புரியுதுங்களா? இதை விட பாக்கி என்ன கிடைச்சிட போகுது? எவ்வளோ பெரிய வேலை பார்த்தாலும் எனக்கு கிடைச்சிருக்காது. எவ்வளோ சொத்து பத்து நகை நட்டு எனக்கு இருந்தாலும் இதை போல ஆசீர்வாதம் வராது. ஆமேன். எனக்கு வந்துன்னா எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான். எத்தனை பேர் புரியுது? நீங்கள் இந்த சத்தியத்தை நான் பிரசங்கிக்கிறேன்னா யார்கிட்ட பிரசங்கிக்கிறேன்? உங்கள்கிட்ட பிரசங்கிக்கிறேன். நீங்கள் இவ்வளோக்குள்ளே இந்த தேவனை அறிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி ஊர் உலகத்தில் நிறைய பேர் அறிஞ்சே வைக்கிறது இல்லை சார். நிறைய பாஸ்டர்மாருக்கு நீங்கள் செய்ய பேசுகிற சத்தியம் தெரியாது தெரியுமா? நிறைய பாஸ்டர்மாருக்கு நீங்கள் பேசுகிற சத்தியம் தெரியாது, நீங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை தெரியாது. ஆமேன். பாருங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்கள், யோவானுடைய சீசர்கள். யோவானுடைய சீசர்கள் என்ன அற்புதம் செஞ்சாங்க? ஒன்றும் கிடையாது. இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்கள் எப்படி அற்புதம் செஞ்சாங்க? எத்தனை புரியுது? மோசேனுடைய சீசர்கள் என்ன செஞ்சாங்க? ஒன்றும் கிடையாது. இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்கள் என்ன செஞ்சாங்க? பெருசாக செஞ்சாங்க. ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? நீங்களும் நானும் ஏசப்பாவுடைய பிள்ளைகள், அவருடைய சீசர்கள். ஆமேன்.